வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான காம்போ தாங்க. கிள்ளி போட்ட சாம்பாரும் இறால் தொக்கும் தாங்க செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தாங்க உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம sambar செஞ்சிடலாங்க. அதுக்கு நான் பருப்பை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். ஒரு கப் பருப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதே நான் குக்கரில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு ஒரு 2 பல் பூண்டை நசுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு 4 காஞ்ச மிளகா. காரம் வந்து உங்களுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது குண்டு மிளகான்றதுனால காரம் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். இதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இது பெரிய வெங்காயம் கூட சேர்க்கலாங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. நம்ம பருப்பு போடும்போது மஞ்சத்தூள் சேர்ப்போம். லைட்டாக இல்லை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க மஞ்சத்தூள். சேர்த்துட்டு நல்லா அது வதக்கிக்கோங்க அதை. இதுக்கு நான் வந்து தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி எடுத்துருக்கேங்க. சின்னதாக கட் பண்ணி 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இது வந்து பெங்களூர் தக்காளி. நீங்கள் நாட்டு தக்காளி எடுத்திங்கன்னா இன்னும் நமக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் ஒரு 1/4 ஸ்பூன் தாங்க மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சும்மா கொஞ்சோண்டு தாங்க சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா அது வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக வாசனைக்கு கொத்தமல்லி இலைகளும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதிலே சேர்த்து நமக்கு வதக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும் sambar. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்ச அந்த பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து நல்லா மைய நல்லா அது வேகணும். இதை சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, தண்ணியாக தாங்க இருக்கும் இது. ஏன்னா இது தண்ணி sambar இல்லையா, அதனால் தண்ணியாக தான் இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் கூட ஊற்றுலாங்க. கரெக்டாக இருக்கும் நமக்கு வெந்து வரும்போது. இதுக்கு புளின்னு பார்த்தீங்கன்னா கோலி உருண்டை சைஸ்க்கு கொஞ்சமாக தாங்க புளி சேர்க்குறேன். இதுக்கு அதிகமாக புளிப்பு இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ புளியும் சேர்த்தாச்சு. இப்போ நான் அதை மூடி வச்சுக்கலாம். இன்னைக்கு மூடி வச்சிங்கன்னா வந்து டக்குன்னு நமக்கு ஒரே விசில் தாங்க, உடனே சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு விசிலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான தண்ணி sambar ரெடி ஆகிடுச்சு. இது 2 கொதி வந்ததும் நம்ம இறக்கிடலாம். சூப்பரான sambar. இது வந்து சாதத்துக்கு கொண்டு இல்லைங்க, இட்லி தோசைக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். முக்கியமாக இட்லிக்கு சூப்பராக இருக்குங்க. இட்லிக்கு தாங்க சூப்பராக இருக்கும். அதாவது 2 இட்லி எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் இந்த சாம்பாரை ஃபுல்லாக ஊற்றிட்டு நல்லா ஊறட்டும். மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஹோட்டலில் நம்ம சரவணபவன் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு கொதிக்கட்டும். கொதிச்சது நமக்கு சூப்பரான sambar ரெடி ஆயிடுச்சு.
என்னோடய சேனலில் வந்து குக்கிங் டிப்ஸும் நான் போட்டிருக்கேங்க. தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள் என் சேனலை. பாருங்கள், சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. என் சேனலில் வந்து மாதப்பட்டி சாரோட ரெசிபிஸும் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம வந்து இறால் தொக்கு செய்யலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பட்டை லவங்கம், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா பொரியட்டும். நீங்கள் எல்லா நான்வெஜ் ஐட்டமும் கல்பாசி சேர்க்கும் போது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நான் ஒரு 3 வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதுக்கு நம்ம வெங்காயம் நிறைய சேர்க்கும் போது நம்ம மசாலா சூப்பராக நல்லாயிருக்கும். வெங்காயம் நிறைய சேர்த்துட்டு நம்ம தக்காளி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இறால் மசாலா சூப்பராக வருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதுவும் சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. ஒன்று சேர நல்லா கலந்துக்கோங்க. இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டுமே சமமான அளவுங்க. எந்த அளவு இஞ்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவு நீங்கள் பூண்டு எடுத்துக்கோங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க கலருக்கு. அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் தாங்க, வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான் சேர்க்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயில நல்லா அது வதங்கட்டும். நல்லா வதங்கும் போது நமக்கு கலர் சூப்பராக வரும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் நான் வந்து இஞ்சி பூண்டு அரைச்ச அதே ஜார்லேயே ஒரே ஒரு தக்காளி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேங்க. ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று சேர நல்லா கலந்துக்கோங்க. நமக்கு அடுப்பு வந்து மீடியம்லேயே இருக்கட்டும், ஃபாஸ்ட்டாக வச்சிடாதுங்க, அடி பிடிச்சிரும். மீடியம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நம்ம இறாவை சேர்த்துக்கலாம். இறாவை ஃபஸ்ட்டு என்னன்னு கழுவிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கேங்க. ஏன்னா இறால வந்து மசாலா இறங்கணும் இல்லையா, அதுக்கு தான் நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதாவது இது செய்யும் போது நீங்கள் ஊற வச்சுட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் இதிலே மிளகாத்தூள் உப்பு சேர்க்கும் போது இறால நல்லா அந்த காரெல்லாம் இறங்கியிருக்கோங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேணாங்க, அந்த இறாலேயே நமக்கு தண்ணி விடும். இப்போ நல்லா ஒன்று சேர எல்லாம் நல்லா படுற மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியை நம்ம ஊற்றல, தண்ணியை நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. அடி பிடிக்காமல் அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிச்சிச்சுனாலே நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இந்த தண்ணி சாம்பாரும் இறால் தொக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன்லாம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போகிற லைக் வந்து இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போகும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.